Vijay அவர்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது, மூணு வாய்ப்பே இருக்குது. ஒன்று தனியாக நிற்கிறது இப்போ இருக்கிற ஸ்டாண்டிலேயே, ரெண்டாவது காங்கிரஸை எடுக்கிறது, மூணாவது அதிமுக கூட கூட்டணி போகிறது.
என்னென்ன சார்? ஓகே. ம்.
முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர், இந்த மூணுல ஏதோ ஒன்று விஜய்க்கு கேரண்டி.
எதிர் ஓகே.
ஆனால் அதை விட்டுட்டு இல்லை நான் தனியாக தான் நின்று சண்டை செய்வேன் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து எந்த சீட்டும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்படின்னா
ஒரு ரெண்டு மூணு சீட்டு கிடைக்கிற அளவுக்கு இல்லை.
கேள்வி தான்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கட்சிக்குமே புல் ஸ்டாப்புங்கிறதே கிடையாது, கமா தான்.
ம்.
இன்னைக்கு விஜய் வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறாருன்னா இன்னைக்கு தேதியில் அதுதான்.
ஓகே. ம்.
அதுக்காக வந்து எலெக்ஷன் வரைக்குமே இந்த ஸ்டாண்ட் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்னைக்கு விஜய்க்கு வாக்கு வங்கின்னு பார்க்க போனால் யார் யார் இருக்காங்க? இளைஞர்கள், மகளிர், சிறுபான்மையினர், எஸ்சி எஸ்டி, இந்த நாலு தான் பிரதானமான வாக்கு வங்கி விஜய்க்கு இருக்கிறதா நம்மளால் யூகிக்க முடியுது.
ம். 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 ம்.
இந்த நாலு பேரையும் இன்னைக்கு யார் வச்சிருக்கா?
திமுக தான்.
அப்போ இது எந்த இடத்துல இருந்து அதிகமான வாக்கை வந்து விஜய் பிரிப்பாரு?
தமிழ் மாநில காங்கிரஸ்.
திமுக கூட்டணி இன்னைக்கு பெரிய பிரச்சனையில் இருக்குது. இன்னொரு எலெக்ஷனை இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஏனோ தானோன்னு பாரதிய இது காங்கிரஸ் வந்து போட்டி போட்டுச்சுன்னா காங்கிரஸ் இங்கேயும் இல்லாமல் போயிடும்.
ஓகே.
இப்போ பீகாரில் நினைச்சதை வச்சுட்டு திமுக இப்போ கொடுத்த இருபத்தஞ்சு சீட்டு கூட கொடுக்குமான்னு தெரியல.
ம். ம்.
ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுக்குறோம், அதை கூட உதயசூரியன் சின்னத்தில் நின்னுன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க.
இல்லை அங்கே வேற.
காங்கிரஸ் உண்மையாலுமே திருப்பி நீங்கள் தமிழகத்தில் மீட்டு உருவாக்கம் பண்ணணும்னா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக வந்து விஜய் இருக்கிறார்.
ம்.
திமுக எந்த கட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி?
அங்கே
காங்கிரஸை எதிர்த்து. அப்ப காங்கிரஸுடைய கொள்கையும் திமுகவுடைய கொள்கையும் ஒன்னா? இப்ப கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ் திமுக கட்சி கொள்கையும் ஒன்னா? கொள்கை எதிரிகள் கூட்டணியில ஒன்று சேருவாங்க அரசியல் காரணத்துக்காக, அரசியல் எதிரிகள் ஒன்று சேர மாட்டாங்க.
ஓகே. ஒன்று சார்.
இப்ப சொல்லுங்க, விஜய்க்கு பாரதிய ஜனதா அரசியல் எதிரின்றாரா கொள்கை எதிரின்றாரா?
கொள்கை எதிரி தான்
அப்ப கொள்கை எதிரிகள் கூட்டணி வச்சிருக்காங்களா இல்லையா?
சார். வணக்கம் சார்.
வணக்கம் தீனா.
இந்த திமுகவின் நடக்கக்கூடிய குற்றங்கள், இதன் மூலமாக அறுவடை செய்யக்கூடிய வாக்குகள் யாருக்கு சார் போகும்? தவெகவுக்கு போகுமா, திமுகவுக்கு, அதிமுகவுக்கு போகுமா சார்?
இல்லை, இன்னைக்கு வந்து இது இதுதான் இந்த இடத்துல இப்போ இந்த ஓபி இது இபி ஓபிஎஸ்ஓ டிடிவியோ கேஎஸ் செங்கோட்டையன் அவர்களோ இப்போ அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்னு என்னுடைய பார்வைன்னா, ஓகே இன்னைக்கு வந்து திமுக மேலே இவ்வளோ பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அப்போ இன்னைக்கு அம்மாவனுடைய ஆட்சி, அவங்க சொல்லக்கூடிய அம்மாவனுடைய ஆட்சி, அவங்க சொல்லக்கூடிய புரட்சி தலைவனுடைய ஆட்சி திருப்பி வரணும்னா இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ இன்னைக்கு இபிஎஸ் தான் நம்ம மதிக்காத தலைவராக இருக்காரு, இல்லை நம்மளை மதிக்காத தலைவராக இருக்காரு, பலவால இருந்துட்டு போறாரு, நமக்கு அதிமுக முக்கியம், புரட்சி தலைவருடைய ஆட்சியோ இல்லை அம்மாவனுடைய ஆட்சியோ அவங்க சொல்கிற மாதிரி கொண்டு வரது முக்கியம்னா, சரி இப்போ நம்ம இவர் இவர் எப்படியோ இருந்துட்டு போகிறார் இபிஎஸ், இன்னைக்கு நம்ம ஒன்று மண்ணுமா அதிமுகவோட நின்று அதிமுகவை ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்களோட சண்டை போடலான்னு போட்டால் அது நியாயமான திமுகவினுடைய அதிமுகவினுடைய தொண்டர்களாக பார்ப்பாங்க.
ம். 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 ஆ, கண்டிப்பாக.
தொண்டர்களும் உங்களை வந்து ஓ இவங்க தான்டா உண்மையான அதிமுக பார், வெளியே இருந்து கூட ஐயா ஓபிஎஸ் இபிஎஸ் இந்த மாதிரி பண்ணி கூட கட்சி ஜெயிக்கணும்னு இவங்க வேலை பார்க்குறாங்கன்னு கரவேட்டி இருக்க கட்டியிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இபிஎஸ் ஐயாட்ட சண்டைக்கு போவாங்க.
ம். ம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு
அந்த மாதிரியான எதுவும் சார்?
ஐயா இவங்களை சேர்த்திராதீங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு சூழ்நிலையை உண்டு பண்ணி வச்சிருக்காங்க.
ம், ம்.
அப்போது இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை இன்னைக்கு வந்து சிதறடிக்கக்கூடிய வேலையும் இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்த்துட்ருக்காங்க. ஓகே.
இப்போ விஜய் அவர்கள் இன்னைக்கு புதுசாக உள்ளார் அவர் ஃபேக்டர் வரனால என்னன்னு கேட்டிங்கனாக்கா அவருடைய பெருவாரியான வாக்கு வங்கி திமுகவுடைய கோர் ஓட் பேங்க் பிரிக்கும்.
ஓகே. ம்.
அதாவது ஆன்டி இன்கம்பன்சி வாக்கை விட கோர் ஓட் பேங்கை கை வைக்கும்.
இன்கம். ம், ம், ம்.
இன்னைக்கு விஜய்க்கு வாக்கு வங்கின்னு பார்க்க போனால் யார் யார் இருக்காங்க? இளைஞர்கள், மகளிர், சிறுபான்மையினர், எஸ்சி எஸ்டி, இந்த நாலு தான் பிரதானமான வாக்கு வங்கி விஜய்க்கு இருக்கிறதா நம்மளால யூகிக்க முடியுது.
ம், ம். ம், ம், ம்.
இந்த நாலு பேரையும் இன்னைக்கு யார் வச்சிருக்கா?
திமுக தான்.
அப்ப இது எந்த இடத்துல இருந்து அதிகமான வாக்கை வந்து விஜய் பிரிப்பாரு?
இந்த மாதிரியான வாக்குகளை தான்.
அப்ப விஜய் வந்து அதிகமான திமுகவினுடைய ஓட்டை பிரிக்க பிரிக்க யாருக்கு அது சாதகமா முடியும்?
அதிமுகக்கு சாதகமா.
அவ்வளவுதான், அதுதான் கணக்கிங்க. அதிமுகவில இருந்தும் விஜய் பிரிப்பார், ஆனா இங்கிருந்து எடுக்கிறத விட திமுகவிலிருந்து அதிகமான வாக்கு வங்கி பிரிக்கும்.
ம். திமுகல இருந்து.
அதோட இப்ப இன்னைக்கு பீகார்ல வந்து பாரதிய ஜனதா கிடைச்சது வந்து பயங்கரமான வெற்றி, அவங்களே எதிர்பார்க்காத வெற்றி.
ம், ம். ம்.
அவரே மோடி ஐயா கூட அவர் பேசிட்டு இருக்கும்போது நூற்றி அறுபது சீட்டு வரைக்கும் வரணும்னாங்க. இன்னைக்கு இரநூத்தி ரெண்டுங்கிறது அவங்களே கனவுல நினைச்சு பார்க்க முடியாதது.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி வெற்றி வரும்போது இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து அதிமுகவிலிருந்து போய் பிரேமலதா ஐயாவை பார்த்தாங்களா?
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்புமணி ராமதாஸ் ஐயா சார்பில் இருந்து அதிமுகவை பார்க்குறாங்களா?
ஆமா.
அப்போ இந்த வெற்றி அந்த அண்ணா பாரதிய ஜனதாவினுடைய வெற்றி எல்லாத்தையும் இங்கே வந்து இழுக்க ஆரம்பிக்கும்.
தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்த்து. ஓகே.
அப்போ இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறம் இந்த கூட்டணி கணக்குகளில் நிறையா மாறுபாடுகள் வரும்.
ம், ம், ம்.
ஒன்று, இன்னைக்கு பிரிஞ்சிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இரு அணிகளுமே அதிமுக பக்கம் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு, பிரேமலதா அம்மையார் அவர்களும் அங்கே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு.
தமிழ் மாநில காங்
திமுக கூட்டணி இன்னைக்கு பெரிய பிரச்சனையில் இருக்குது.
அப்படிங்களா?
ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ்க்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுத்தாகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க.
தவெகவும் ஒரு பக்கம் காங்கிரஸுன்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் இருக்கே சார்.
ஆமாம், அப்போ இன்னைக்கு தமிழகத்தில் காங்கிரஸை மீட்டு உருவாக்கம் பண்ண வேண்டியது அதீதமான ஒரு தேவையாக இருக்குது. பீகாரில் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க.
ம், ம்.
இன்னொரு எலெக்ஷனை இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஏனோ தானோன்னு பாரதிய இது காங்கிரஸ் வந்து போட்டி போட்டுச்சுன்னா காங்கிரஸ் இங்கேயும் இல்லாமல் போயிடும்.
ஓகே.
இப்போ பீகாரில் நினச்சதை வச்சுட்டு திமுக இப்போ கொடுத்த இருபத்தஞ்சு சீட்டு கூட கொடுக்குமான்னு தெரியல.
ம், ம்.
ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுக்குறோம், அதை கூட உதயசூரியன் சின்னத்தில் நின்னுன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க.
இல்ல அங்க வேற இல்ல சார், அந்த மாநிலத்திலும் இந்த மாநிலத்தையும் அது எப்படி சார் நம்ம வேற வகையில தானே சார் பார்க்கணும். அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்ன நிலைமை, இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸோட நிலைமை என்னன்றதை பார்க்கணும்ல நம்ம.
அங்கே இருக்கிறத விட இங்கே ஸ்ட்ராங்காக இருக்காங்களா வீக்காக இருக்காங்களா காங்கிரஸ்? அது மெயின் ஹிந்தி பெல்ட்டு பீகார்.
இங்க ம், ம், ம். ம்.
அங்கே அறுபத்தோரு சீட்டு கொடுக்குறாங்க, அறுபத்தோரு சீட்டு இங்கே கொடுப்பாங்களா? அப்போ அறுபத்தோரு சீட் அங்கே கொடுக்குறாங்கனாவே இங்கே விட அங்கே காங்கிரஸ் திடகாத்திரமாக இருந்ததுன்னு தான் அர்த்தம்.
வாய்ப்பே கிடையாது. ம், ம்.
போன தேர்தலை விடவும் இந்த தடவை காங்கிரஸ் கூடுதலாக தான் வாக்கு வாங்கியிருக்கு, கம்மியாக வாங்கலை, சீட்டு கன்வெர்ட் ஆகலை.
ஓகே. ம். ஓகே. ஆ.
அப்போது அங்கே விட இங்கே காங்கிரஸ்க்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்கா?
இல்ல, இல்ல.
அப்போ அங்கேயே அந்த நிலைமையில அப்போ இங்கே என்ன நிலைமை ஆகும்? நான் தான் சொல்கிறேன், பதினஞ்சு சீட்டு கொடுக்குறோம், திமுக சின்னத்தில் நில்லுங்க, உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
அந்த நிலை வந்துருச்சுன்னு சொல்ல வர்றீங்க.
அந்த அளவுக்கு வந்துடும்.
வந்துரும்.
நீங்கள் அப்போ இன்னைக்கு காங்கிரஸ் உண்மையாலுமே திருப்பி நீங்கள் தமிழகத்தில் மீட்டு உருவாக்கம் பண்ணணும்னா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக வந்து விஜய் இருக்கிறார்.
ம். ஓகே.
புரியுதா இல்லையா? நான் அப்போ அங்கே விஜய் கூட போகும்போது உங்களுக்கு சீட்டும் அதிகமாக கிடைக்கும்.
ம். ம்.
திருப்பி இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தேர்தல் என்ன ஆகும்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக தனியாக நின்றுச்சு எம்பி தேர்தல், எத்தனை சீட் ஜெயிச்சாங்க அதிமுக?
ம். அதிமுகவா சார்? இல்லையே.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல திமுக பாரதிய ஜனதா அதிமுக கூட இருக்குது, காங்கிரஸ் தவெக கூட போயிருதுன்னு வச்சுங்க, திமுக கூட யார் இருப்பா?
இதர க- கூட்டணி கட்சிகள் இருக்கும். அந்த
எந்த பிரதம வேட்பாளர்கள் யாராவது இவங்க சைடில் இருப்பாங்களா?
ஆஹா, வாய்ப்பு இல்லை.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல திமுக காங்கிரஸ் கூட இல்லாமல் போச்சுன்னா திமுக எத்தனை சீட்டு கிடைக்கும்?
இது இருந்தாலும் அதே நிலை.
அதிமுக எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோ அந்த மாதிரி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மாறும்.
ஓகே.
அப்போ இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் திமுகவை நம்பி இருக்கிறத விட திமுக கூட்டணி கட்சிகளை நம்பி இருக்குதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை.
ம். ஓகே
அப்ப இந்த சூழ்நிலையில கூட நீங்க வந்து காங்கிரஸை வந்து நீங்க மீட்டுருவாக்கம் பண்றதுக்கு உண்டான முயற்சியும் செயல்பாடுகளையும் எடுக்கலைன்னா எப்பதான் எடுக்க போறாங்க காங்கிரஸ்?
சார், இறுதியாக ஒரு கேள்வி. நீங்க அதிமுக தாவேக்கான்ற பேச்சுகள் இருந்தது. ஆனால் விஜய் அவர்கள் தனி ஸ்டாண்ட் எடுத்துறார், முதல்வர் வேட்பாளர் நான் தான்னதுக்கு பிறகு அதிகமாக காங்கிரஸ் தாவேக்கான்னு பேசப்படுதே சார். அதிமுகவும் அதற்கு தாவேக்காவோட அடுத்த கட்டமாக எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. இப்போ நீங்களே என்ன சொல்றீங்கன்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு காங்கிரஸ்க்குன்னு சொல்றீங்க. ஏன் அதிமுக இதில் கணக்கில் சேர்க்காம பேசுறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கட்சிக்குமே புல் ஸ்டாப்புங்கிறதே கிடையாது, கமா தான்.
ம்.
இன்னைக்கு விஜய் வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறாருன்னா இன்னைக்கு தேதியில் அதுதான்.
ஓகே. ம்.
அதுக்காக வந்து எலெக்ஷன் வரைக்குமே இந்த ஸ்டாண்ட் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, மாறும்.
மாறவும் செய்யலாம். ம்.
ஆனால் இன்னைக்கு தேதியில் வந்து விஜய் அவர்களுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கணும்னா இன்றைக்கி திமுகவை எப்படியாவது தோக்கடிக்கணுங்கிறது தான் பிரதான கரூர் நிகழ்ச்சிக்கு அப்புறம்.
ம் ம் ம்.
அப்போ இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது, மூணு வாய்ப்பே இருக்குது. ஒன்று தனியாக நிற்கிறது இப்போ இருக்கிற ஸ்டாண்டிலேயே, ரெண்டாவது காங்கிரஸை எடுக்கிறது, மூணாவது அதிமுக கூட கூட்டணி போகிறது.
என்னென்ன சார்? ஓகே. ம். போட்டு
அப்போ இதில் இன்னைக்கு தனியாக விஜய் நின்னாருன்னா அவர்னால திமுகவை தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை.
முடியாது. அப்போ அவங்களுடைய இப்போ திமுக திருப்பி ரெண்டாவது தடவை ஆட்சி வர்றதுக்கு யார் காரணமாயிருவாங்க?
விஜய் ஆயிடு.
அவர். அப்புறம் எதை வந்து ஒரு பிரதான நோக்கமாக வச்சிருக்கீங்களோ அந்த நோக்கத்தை தோக்கடிக்க நீங்களே உங்களுக்கு மேலே ஆப்பு வச்சுப்பீங்களா?
ம்.
அப்போ அந்த ஃபஸ்ட்டு வந்து ரூல்ட் அவுட். அப்போ ரெண்டு கூட்டணி வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு கூட்டணி வாய்ப்பில் முதல் சாய்ஸாக வந்து அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா காங்கிரஸை பார்ப்பாங்க.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்க டிஃபால்ட்டாக பாரதிய ஜனதாவை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்.
அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து என்ன பார்ப்பாங்க, ப்ரிஃபரபிள் சாய்ஸாக என்னவா இருக்கும்னா காங்கிரஸ்.
இவங்க தான் சிபிஐ கிட்ட இருக்கிறாங்களே சார், சிக்கி இருக்கிறாங்கன்ற பேச்சுக்கள்லாம் இருக்கும்பொழுது காங்கிரஸோட எப்படி சார் போக முடியும்?
யார் கூட?
கா தவெகவோட வழக்கு சிபிஐ கிட்ட இருக்குது, அப்போ எப்படி காங்கிரஸ் கூட போகுன்ற மாதிரியான கேள்விகளே எழுப்பது.
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து கட்டுக்கதை. இப்போ இன்றைக்கி எந்த வழக்கு சிபிஐக்கு போகாமல் இருக்குது.
இல்லை, சிபிஐ கிட்ட போனாலே பாஜக கிட்ட சிக்கின மாதிரி தான்ற பேச்சுக்கள்.
இப்போ இதே வந்து இல்லை அதெல்லாம் இவங்க சொல்லக்கூடிய கட்டுக்கதை, அதிலெல்லாம் நமக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி எத்தனையோ வழக்குகளை வந்து சிபிஐ விசாரிச்சிருக்கு, எத்தனையோ வழக்குகளை வந்து நியாயமான தீர்ப்புகளை வந்து எண்ணற்ற வழக்குகளை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு பாரதிய ஜனதா மேலே வந்து இன்றைக்கி அதிமுக பாரதிய ஜனதாவை சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அப்படி ஒரு கணக்கு கட்டுவாங்க. இதே வந்து திமுக வந்து இது எதிர்கட்சியாக இருந்தால் இன்றைக்கி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து சிபிஐ வேணும்னு எத்தனை வழக்கு கேட்டிருக்காரு எதிர்கட்சியாக இருக்கும்போது.
ம். கண்
அப்போ பூரா பாரதிய ஜனதா கூட இவர் கூட்டணி வச்சுட்டு இருந்தாரா திமுக?
இல்ல.
அப்போ இதெல்லாம் வந்து சும்மா அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக சொல்லக்கூடிய வாதம், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம், ம்.
அப்போ இன்றைக்கி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸாக இருக்கும்.
ம், ம்.
அப்போ காங்கிரஸ் அங்கேருந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வருதுனாவே வெறும் காங்கிரஸோடு நிற்காது, சில பல கட்சிகளும் வெளியே வரும்.
ம். கட்சிகள் கண்டிப்பா.
அப்போ திமுக கூட்டணி காங்கிரஸ் அங்கேருந்து வெளியே விட்டாவே எதிர்கட்சியாக கூட திமுக வர முடியாது.
ஓகே.
ஃபைட்டு வந்து என்ன மாறிடும்னா அதிமுக வெர்சஸ் டிவிகேன்னு மாறிடும்.
ஓகே.
அப்போ காங்கிரஸை வந்து எதையோ ஒன்று திருப்பி எப்படி இப்போ காமராஜரை அவ்வளோ பிரச்சனை வந்து கூட காமராஜரையும் அடகு வச்சுக்கிட்டு காங்கிரஸ் அங்கே இருக்கிற அளவுக்கு சூழ்நிலை வருதோ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் எதையாவது ஒன்று பண்ணி காங்கிரஸ் அங்கேயே அவங்க ரீட்டைன் பண்ணுறாங்கங்கிற சூழ்நிலை வரும்போது அடுத்த ஆப்ஷனாக வந்து அதிமுக விஜய்க்கு இருக்குது.
ம், ம். ஓகே.
அப்போ அந்த விஜய்க்கு அங்கே போகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு சில பேர் என்ன கேள்வி கேட்பாங்க, இல்லை அவங்க கொள்கை எதிரியாச்சே பாரதிய ஜனதா அப்படின்ட்டு.
ம்.
இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், திமுக எந்த கட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி? காங்கிரஸை எதிர்த்து.
மொத ஆமா.
அப்போ காங்கிரஸினுடைய கொள்கையும் திமுகவுடைய கொள்கையும் ஒன்றா?
இல்ல.
இப்போ கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ் திமுக கட்சி கொள்கையும் ஒன்றா?
வேறுபாடுகள் இருக்கு, மாறுபாடுகள்லாம் இருக்கு.
அப்போ கொள்கை எதிரிகள் கூட்டணி சேருவாங்க.
ம், ம், ம். அரசியல்
திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா கொள்கையில?
இல்ல.
ஆனா அவங்க அரசியல் எதிரிகள்.
எதிரி.
காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அரசியல் எதிரிகள்.
அரசியல் எதிரி.
அப்போ கொள்கை எதிரிகள் கூட்டணியில ஒன்று சேருவாங்க அரசியல் காரணத்துக்காக, அரசியல் எதிரிகள் ஒன்று சேர மாட்டாங்க.
ஓகே. ஒன் சார்.
இப்ப சொல்லுங்க, விஜய்க்கு பாரதிய ஜனதா அரசியல் எதிரின்றாரா கொள்கை எதிரின்றாரா?
கொள்கை எதிரி தான்
அப்ப கொள்கை எதிரிகள் கூட்டணி வச்சிருக்காங்களா இல்லையா?
வச்சிருக்கிறாங்க
இப்போ பிரதானமான வாய்ப்பு விஜய் அவர்களுக்கு அதிமுக பக்கம் போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். அப்போ விஜய் அதிமுக பக்கம் போனாருன்னா ஸ்வீப்பு, ஏடிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணி ஸ்வீப் பண்ணும்.
திமுக. ஓகே.
அப்போ ஒன்னா காங்கிரஸை எடுத்தாலோ அந்த ரூட்டு சக்சஸாக இங்கே வந்தால் விஜய் வந்து முதல்வர் வேட்பாளர், சப்போஸ் அப்படி இல்லைன்னா எதிர்கட்சி தலைவராக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம், ம்.
திமுக அதிமுக அவருடைய கூட்டணிக்கு போனாருனாக்கா ஆட்சியிலும் பங்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா துணை முதலமைச்சர், இல்லை ஆட்சியில் பங்கு கிடையாது சீட்டு தரோம் ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு தரோம்னா அப்பயும் எதிர்கட்சி தலைவர்.
ம்.
அப்போ இந்த ரெண்டு கூட்டணியில் ஏதாவது ஒரு கூட்டணியினுடைய ரூட்டை விஜய் எடுத்தாருன்னா முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர், இந்த மூணுல ஏதோ ஒன்று விஜய்க்கு கேரண்டி.
ஓகே. ம். எதிர். ஓகே.
ஆனால் அதை விட்டுட்டு இல்லை நான் தனியாக தான் நின்று சண்டை செய்வேன் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து எந்த சீட்டும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்படின்னா
ஒரு ரெண்டு மூணு சீட்டு கிடைக்கிற அளவுக்கு தான். ஏன்னா இன்னைக்கு தேதியில் என்னுடைய அனுமானத்தின் பிரகாரம் ஒரு பதினஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி இருக்குது என்னுடைய இதில்.
ஓகே. ம் ம்
பட் இன்னும் வந்து ஒரு அஞ்சாறு மாதம் இருக்குது. இது எந்த அளவுக்கு வந்து அவங்க அரசியல் அவங்க காய் நகரத்தில் வச்சு தான் மக்களுடைய செல்வாக்கு வந்து இன்னும் அதிகமாக எப்படி வந்து எடுக்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம் ம்
அப்போது அவங்க அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய காய் நகரத்தின் மூலிமா மக்கள்கிட்ட இருந்து பிரதானமாக ஒரு முப்பத்தஞ்சு நாப் முப்பத்தஞ்சு சதவீதம் பக்கமாக வருதுன்னா தனியாக ஃபைட் பண்ணுவாங்க.
ஓகே.
பட் இப்போ பதினஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சுக்கு இந்த ஒரு அஞ்சு மாதத்தில் அவ்வளோ தூரம் இருபது சதவீதம் வாக்கை ஏற்ற முடியுமா அவங்கனாலங்கிறது எனக்கு ஒரு சந்தேக பார்வையாக இருக்குது.
ஓகே.
அப்போ இன்றைக்கி விஜய் அவர்கள் தனியாக தான் சண்டைன்னு சொன்னாலும் காலங்கள் நகர நகர ரியாலிட்டி செட் ஆகும். அப்போ ரியாலிட்டி செட் ஆகும்போது காங்கிரஸ் தான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ன்னு நான் சொன்னேன்.
ம் ரெண்டாவது
அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா அதிமுக கூட்டணியில் போகிறதுக்கும் வாய்ப்புகள் பிரதானமாக இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ விஜய் அவர்கள் தனியாக நின்று ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ கூட அடுத்த அஞ்சு வருஷம் அரசியல் செய்கிறதுக்கும் இந்த ரெண்டு கூட்டணியில் ஏதாவது ஒரு கூட்டணியில் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவோ இல்லை ஒரு துணை முதலமைச்சராகவோ இருந்து அடுத்த அஞ்சு வருஷம் அரசியல் செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம் நிச்சயமா இருக்கு சார், நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
அப்போ இந்த ரூட்ல போனார்னா முப்பத்தி ஒன்றில் he can be a promising candidate for chief minister.
Okay.
இப்போ ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இப்போ டச் அவுட் நல்லா இருக்கணும், ஆண்டவன் புண்ணியத்தில் ரெண்டு பேர்த்துக்குமே வயசாயிருச்சு.
ம்
ஸ்டாலின் ஐயாவுக்கும் வயசாயிருச்சு, எடப்பாடியார் அவர்களுக்கும் எழுபத்தி ரெண்டு வயசு.
ம் இபிஎஸ்.
முப்பத்தி ஒன்றில் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எண்பது வயசு, எழுபத்தேழு எழுபத்தெட்டு வயசுல கடந்திருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ யாராவது யங் லீடர் இருக்காங்களா?
கிடையாது.
அப்போ இன்னைக்கு நீங்கள் அந்த அடுத்த அஞ்சு வருஷத்தை நடத்துறதுக்கு நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கு விஜய் அவர்களுக்கு பொலிட்டிக்கல் பவர் வேணும்.
ம் ம் ம்
இல்லை நான் தனியாகவே நின்று பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாக்கு வங்கி வரும், பதினஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் வாக்கு வங்கி வாங்கிட்டு சீட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு சீட்டு மட்டும் இருந்துச்சுன்னா என்ன பிரயோஜனம்?
ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
இப்போ இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு சதவீதத்துக்கு கீழே தான் வாக்கு வங்கி.
ம் ஓகே.
நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? காங்கிரஸ்க்கு பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
ம் ம்
அப்போ உங்களுக்கு அந்த ஒரு ஒரு பவர் வரணும். அட்லீஸ்ட் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வந்து உட்காரணும். அது எப்போ நடக்கும்னா இந்த கூட்டணி, இந்த ரெண்டு கூட்டணியில் ஏதோ ஒரு கூட்டணி போகும்போது விஜய்க்கு அது வந்து கைகூடும். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அது வந்து அருமையான ஒரு அரசியலை விஜய் செய்யறதுக்கு, கட்சியை திடப்படுத்துறதுக்கு, வலுப்படுத்துறதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். முப்பத்தி ஒன்றில் he can have a wonderful election, அப்படி தான் நான் பார்க்குறேன்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றி தீனா.